கேட் சென்டர் இருக்குல்ல,
ம் இது என்ன?
கேட்டு திறக்கல.
ம் ம் அந்த மழை ரெண்டு நாளாக பெய்யுதுல, ஹீட்டுக்காக அவ்வளோதான்.
ம்
அதான் வெயில் அடித்தா ஈரப்பதத்துக்கு வந்துடுவாங்க, ஈரமாக இருந்துச்சுன்னா ஹீட்டுக்கு இந்த மாதிரி சிமெண்ட் தரையும் நல்லா கனகனப்பில் படுத்துருக்காங்க. இப்போ யதார்த்தமாக பார்த்தீங்களா?
ம் கதவை திறக்கவே இல்லை, வீட்டில் பார்த்துக்கலாம்.
பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டீங்களோ? இது தெரியவே தெரியாது இந்த இரும்பு கேட்டுக்கு அதுக்கு.
ம் ஆ
நைட்டு வந்து தவளை எவ்வளோ சாப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே வந்து ஒதுங்கிட்டான்.
ம்
இந்த ரெண்டு சைடுமே கேப் இருக்குல்ல, இந்த கேப்பில் வந்துருப்பாங்க. பாருங்க, மார்னிங் வாசல் தெளிக்கலான்னு வந்து கதவை திறக்க வந்துருக்கு. பயப்பட பயப்பட, நான் தான் நான் தான் ஏரியா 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 இருப்பா இருப்பா இருப்பா. திரும்பி வராது, அதே மாதிரி போய் படுத்துக்குவா. தலையில இல்லைங்க, தலையில இல்லைங்க. சரி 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 சரி, பயப்படாத பயப்படாத. அப்படியே ஒரு கயிறு என்ன, கயிறு ஒன்று, ஆ ஏதாவது ஒன்று கொடுங்க போதும். போ உள்ளே போ, கனகனப்புக்கு தானே வந்திருக்க, சூப்பராடா இருக்கு. போயா போயா. நீங்கள் எப்பயுமே இந்த மழை கண்டினியூஸாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் இந்த வாசலுக்கு தண்ணி பாம்பு தாம்மா. ஆமாம், இந்த இந்த சொர்ணங்காலனி பூரா இதுதான் இருக்கும், இதாக தான் இருக்கும். சொர்ணங்காலனியில் பூரா வேறு பாம்பு நான் பிடிச்சதே இல்லை. ஆமாம், கவனமாக இருக்கணும். நம்ம தான் வந்து வந்து படுத்துக்கிறோம். இந்த இடத்துல இருந்து கரெக்டாக. நீங்கள் தான் பார்த்தீங்களா?